வணக்கம். T N P S C பொதுத்தமிழ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் கொஷின், அன்பே சிவம் என்பதை உணர்த்தும் நூல் எது? நந்திக்கலம்பகம், திருவாசகம், முத்தொள்ளாயிரம், திருமந்திரம். ஆன்சர் திருமந்திரம். அடுத்த கொஷின், பழையன கழிதலும் புதியன புகுதலும் இவ்வடிகள் பயின்று வரும் நூல் தொல்காப்பியம், இன்னா நாற்பது, நன்னூல், ஆத்திச்சூடி. ஆன்சர் நன்னூல். அடுத்த கொஷின், ஒற்றுமை காப்பியம் என்று அழைக்கப்படுவது திருக்குறள், சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், கலித்தொகை. ஆன்சர் சிலப்பதிகாரம். கடல் குடித்த குடமுனி என்று குறிப்பிடப்படுபவர் விஷ்ணு சித்தர், அகத்தியர், தர்மசேனர், நக்கீரர். ஆன்சர் அகத்தியர். அடுத்து பச்சை மாம் பச்சை மாமலை போல் மேனி என்று பாடியவர் பொய்யாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், தொண்டரடி பொழியாழ்வார். ஆன்சர் தொண்டரடி பொழியாழ்வார். நவீன கம்பர் என பாராட்ட பெற்றவர் ஜெயகாந்தன், பாரதியார், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, புதுமை பித்தன். ஆன்சர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, நவீன கம்பர். சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன் இவ்வரிகள் பயின்று வரும் நூல் திருவெம்பாவை, திருப்பாவை, திருவருட்பா, திருவாசகம். ஆன்சர் திருவருட்பா. சாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.